வாங்க வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் பாப்பாவும் அக்கா வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி அக்கா வீட்டில் தான் ஃபுல் டே vlog வந்து பார்க்க போகிறோம். பாப்பா வந்து காலையிலேயே வந்து கோலம் போட்டுட்டு இருந்தா. கோலம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் பசங்களை வந்து இல்லை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாதான் இன்னொரு நாளைக்கு அவங்க வந்து இந்த வேலையை இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. கவியாழினியை வந்து யானையில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ப்ரஷ் பண்ணுறதுக்கு போயிட்டோம். இன்றைக்கி வந்து அக்கா வீட்டில் ஃபுல்லாக விருந்து தான். ஏன்னா வந்து நாங்கள் வந்ததே ஸ்பெஷல். இன்னொன்று வந்து எங்கள் சொந்தக்காரங்க பாப்பாவை பார்க்கறதுக்காக வராங்க. வேறு யாரும் இல்லை, எங்கள் சின்ன மாமனார், மாமியார், அவங்க பொண்ணு, அவங்க ஹஸ்பண்ட், இங்கே எல்லாரும் தான் வந்து இன்றைக்கி பாப்பாவை பார்க்கறதுக்காக வராங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு விருந்து ரெடி பண்ணியாச்சு. காலையிலக்கு வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டார் மாமா. சிக்கன், மட்டன், மீன், ரத்தம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாரு. சபரி இந்த ரத்தத்தை பார்த்துட்டு, அம்மா அந்த ரத்தத்தை என்ன பண்ணுறது, குடிக்கணுமான்னு கேட்டான். ஆமாண்டா அப்படியே குடிச்சிட்றா அப்படின்னு சொல்லி அவனை கூட கலாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. காலையில் இட்லியும் மட்டன் குருமாவும் வச்சுருந்தாங்க. குருமா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ரத்த பொரியல். ரத்த பொரியல் எனக்கு செய்ய தெரியாது. இன்றைக்கி அக்கா செய்கிறத வந்து பார்த்து கற்றுக்கலாமேன்னு சொல்லி அதை வந்து வீடியோ எடுத்தேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெறும் சோம்பு தான் போட்டாங்க. சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டாங்க. ரத்த பொரியல் சேர்த்து ரொம்ப கஷ்டம்னு இவ்வளோ காலமாக நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்படிலாம் செய்வாங்க. இட்லி குண்டானில் வெக்கோல வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு வெள்ளை துணியை போட்டு அதுக்கு மேலே இந்த ரத்தத்தை போட்டு வேக வச்சு அதை எடுத்து நல்லா தூளாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை செய்வாங்க. அதனால் நான் அது செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அக்கா அப்படியே முழுசாவே அந்த ரத்தத்தை ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செஞ்சால் வந்து இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா சொன்னாங்க. அந்த ரத்தத்தை இதே மாதிரியே போட்டுட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஷார்ப்பான டம்ளர் வச்சு அதை வந்து மேலே கொந்தி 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 விடலாம். ஆனால் எங்கள் அக்கா கரண்டிலே வந்து அப்படியே கொந்தி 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 விட்டுட்டாங்க. அது கிளறும் போது அப்படியே சும்மா கொந்தி கொந்தி விட்டாலே அது நல்லா தூளாக வந்துடும். நல்லா அது ட்ரை ஆகிற வரைக்கும் அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. அதில் இருக்க தண்ணியை வந்து போதும். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுனாங்க. அக்கா எப்படிக்கா முட்டையை உடச்சி ஊற்றுனா நல்லா இருக்குமான்னு கேட்டேன். யாருக்கு தெரியும், ஊற்றி பார்ப்போம் நல்லா இருக்குதான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஊற்றுனாங்க. ஆனால் உண்மையாகவே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இன்னொரு நாள் ரத்த பொரியல் செய்யும்போது இன்னும் எக்கு உடச்சி ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. எங்கள் அக்கா எல்லா ரெசிபியுமே ரொம்ப மைல்டாக செய்வாங்க. ரொம்ப மசாலாலாம் எதுவுமே போட மாட்டாங்க. சும்மா மிளகாத்தூள், அதுக்கேற்ற ஒரு மசாலா அந்த மாதிரி போடுவாங்க. இதுக்கு வந்து வெறும் பெப்பர் மட்டும்தான் தூவுனாங்க லாஸ்ட்டாக. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மட்டன் குருமா வச்சா கூட அந்த மட்டன் மசாலா மட்டும் தான் போடுவாங்க, வேறு எதுவுமே போட மாட்டாங்க. மிளகாத்தூள், மட்டன் மசாலா, இந்த கரம் மசாலா அது இதுன்னு சொல்லி எதுவுமே போட மாட்டாங்க. மைல்டாக இருக்கும் ரொம்ப, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் எங்கள் அக்காவுடைய சமையலில் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அவ்வளோதான், ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் டிஃபன் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. காலையில் இட்லி, மட்டன் குருமா, ரத்தம், இது மூணும் காலையில் டிஃபனுக்கு. சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு மட்டன் குருமா. சீரியஸாக கண்டிப்பாக நானே வந்து இதை எடுத்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரத்த பொரியலை நானே பாதி சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு எங்கள் அக்காவை அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டோம். எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறத பார்த்து சபரியும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. காலையில் சூப்பராக சாப்பிட்டாச்சு. சரி, அடுத்த வேலையை பார்ப்போம். வேற என்ன வேலை? மதியம் பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்கு தான் புதினா இலையெல்லாம் கிள்ளிட்டு இருந்தோம். மதியத்துக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக லீவ் விட்டதுலேருந்து புக்கை தொடவே இல்லை சபரி. இன்னைக்கு தான் அதிசயமாக அவரே நோட் எடுத்துட்டு அம்மா எனக்கு சம் போட்டு கொடுன்னு கேட்டார். நானும் நிறைய சம் போட்டு கொடுத்தேன். அவரும் வந்து எல்லாத்தையுமே போட்டு கரெக்டாக போட்டு காமிச்சிட்டாரு. ஓகே ஓகே, லீவில் எதுவும் மறக்கல, எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கான்னு சொல்லி அப்போதான் தெரிஞ்சுது. பாப்பா வந்து யாழினி வந்து ஆட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தா. பேசிட்டே இருக்கும்போது சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட பேசிட்டு இருந்தேன். எல்லாரும் வந்து கேமரா நம்ம என்னை பார்த்து தான் சிரிச்சிட்டு இருக்காங்க. சபரி தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. வந்த உடனே பேத்தியை தூக்கி மடியில வச்சுட்டாரு தாத்தா. ஏற்கனவே ரெண்டு பேத்தி இருக்கிறதுனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அவருக்கு. மடியில போட்டு நல்லா தட்டி சீக்கிரமாவே தூங்க வச்சுட்டாரு. சரி, என்னதான் அக்கா பண்றாங்க கிச்சன்லன்னு சொல்லி வந்து எட்டி பார்த்தா பிரியாணி பாதி ஸ்டேஜ்ல இருந்துச்சு. பிரியாணியுமே எங்க அக்கா அப்படிதாங்க, மைல்டா தான் இருக்கும், காரமே இருக்காது, செம்ம டேஸ்டா இருக்கும் உண்மையாவே. ஆஹ் எங்க அக்காவோட பிரியாணி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி. அதுக்கப்புறம் வந்து நானும் அக்காவும் வந்து ஒரே ஊர் தான். எங்கன்னா பக்கத்து பக்கத்துல தான் வீடு. ஒரே ஊருன்றதை விட ஒரே வீடு. அது எப்படிங்க அக்கா தங்கச்சி ஒரே வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னா, அண்ணன் தம்பியை காட்டினா அக்கா தங்கச்சி ஒரே வீட்டுல தானே இருந்தாகணும். ஆமாங்க, அண்ணனை வந்து அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, தம்பியை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால் நாங்கள் இருவரும் ஒரு வீட்டு மருமகள்கள் தான். அக்காவுக்கு அக்கா, ஓரகத்துக்கு ஓரவத்தி, எல்லாமே எங்க அக்கா தான். அதனால எது சமைச்சாலும் எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம். அதனால நாங்கள் வந்து ஒரே ஃபேமிலி தான். இது வந்து அக்கா வீடு. கொஞ்சம் வீடு தனியாக இருக்கிறதுனால நாங்கள் குழந்தை வந்து ஒரு மூணு மாதம் அப்புறம் தான் வரணும்னு சொன்னதுனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம் அக்கா வீட்டுக்கு. அவ்வளோதான். மற்றபடி வந்து எனி டைம் அக்கா வீட்டில் தான் இருப்போம். கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் போட்டு பிரியாணி செய்யறது தான் பிளானு. பட் கொஞ்சம் ஆட்கள் நிறைய இருந்ததுனால கொஞ்சம் அதிகமாக போடுவோமேன்னு சொல்லிட்டு ஒன்றரை கிலோ சிக்கன் போட்டாங்க. ஒன்னே கால் கிலோ அரிசி தான் இருந்துச்சு, அதை அப்படியே போட்டாங்க. இது வந்து கரெக்டாக இருக்குமா, இந்த குண்டா வந்து வர சரியாக வருமான்னு சொல்லி எங்கள் அக்கா என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. வரும்க்கா, நீ மாற்றலாம் தேவையில்ல, இதுலேயே செய்யுன்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். கடைசியாக ஓரளவுக்கு அதுலேயே வந்து எல்லாமே ரெடியாகி வந்துருச்சு. கரெக்டாக இருந்தது. அந்த அந்த பாத்திரத்துக்கு நிறைவா வந்து சாதம் வந்து ரெடியாகி வந்துருச்சு. சின்ன வயசுல நீ இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யன்னு அக்கா தங்கச்சி வேலை செய்யறதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் இப்போ வந்து என்னை உட்கார வச்சு எங்கள் அக்கா தான் வேலை செய்யுது. இப்போ நான் ஏதாவது வேலை செஞ்சால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே நான் போனேன்னா எங்கள் அக்கா தான் பார்ப்பாங்க.
எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு கலர்ஃபுல்லாக. எனக்கு உதிரி உதிரியாக இருந்தால் பிடிக்காதுன்னு எங்கள் அக்காவுக்கு தெரியும். கொஞ்சம் இந்த மாதிரி என் ஃபேமிலிக்கே ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தால் பிடிக்காது, இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். பிரியாணி ரெடி. அதுக்கப்புறம் ரசம், ஒயிட் ரைஸு, முட்டை, ஆனியன் ரைத்தா இதான் வந்து மதியத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ரெடி பண்ணி முடிச்ச உடனே குழந்தைங்க எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட்டு சாப்பாடு வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெளியே போயிருந்தவங்களாம் வந்தாங்க, அவங்களும் வந்து கூட சேர்ந்து சாப்பிட்டாங்க. இந்த ரெண்டு குட்டி வாண்டுங்க வந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை. எப்படி எப்படியோ அவங்க அம்மா ஊட்டி பார்க்குறாங்க, சாப்பிடவே இல்லை. அந்த பிரியாணி தொடவே இல்லை, முட்டை மட்டும்தான் சாப்பிட்டாங்க. சபரி நாளைக்கு பிரியாணிடான்னு சொன்னா இன்னிலேருந்தே கேட்க ஆரம்பிச்சிருவான், எப்போ செய்வீங்க எப்போ செய்வீங்கன்னு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரியாணி லவர். அதுக்கப்புறம் வெளியே போனவங்கெல்லாம் வந்துட்டாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து அவங்க பாட்டி தான் வந்து ரசத்தை சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டிட்டு இருந்தாங்க. சுத்தமாக வாங்கவே இல்லை. இதை பார்க்கும்போது எனக்கு சபரி ஞாபகம் வந்துச்சு. சபரிக்கு நான் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ, அதனால சபரிக்கு வந்து இந்த மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட ஊட்டுனதே இல்லை. ஒரு வயசானவனே தட்டில் போட்டு வச்சவொடனே குழந்தை அவனே சாப்பிட்ருவான். சபரி அந்த அளவுக்கு அப்பவே வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பான். அதனால தான் என்னால் படிச்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணவே முடிஞ்சிச்சு. கடைசியாக நானும் அக்காவும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டே விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.